நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு CITU சார்பில் கொடியேற்றும் விழா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி கோட்ட மின் செயற்பொறியாளர் அலுவலகம் முன்பு CITU சார்பில் கொடியேற்றம் மற்றும் பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் மாநில துணைத் தலைவர் அம்பிகாபதி தலைமை தாங்கினார். செஞ்சி கோட்ட செயலாளர் கன்னியப்பன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளர் ராஜேந்திரன், மாநில துணை பொதுச் செயலாளர் பழனிவேல் ஆகியோர் கலந்து கொண்டு பெயர் பலகை திறந்து வைத்து சங்க கொடியை ஏற்றி சிறப்புரையாற்றினர். அதனைத் தொடர்ந்து செஞ்சி நகர மின் அலுவலகம் எதிரில் கொடியேற்றி பெயர் பலகை திறக்கப்பட்டது. திட்ட சிறப்பு தலைவர் சிவசங்கரன் நன்றி உரை வழங்கினார். நிகழ்ச்சியில் CITU நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
மின் வாரியத்தில் 37 ஆண்டுகள் பணிபுரிந்து இன்றைக்கு எங்களுடைய சங்கத்தினுடைய விழுப்புரம் வட்டத்துடைய சிறப்பு தலைவர் தோழர் சிவசங்கரன் ஓய்வு பெறுகின்ற இந்த நிகழ்வோடு இங்கே எங்களுடைய மூத்த தலைவருடைய நினைவாக கல்வெட்டு திறப்பு நிகழ்ச்சியும் இப்பொழுது இங்கே நடைபெற்றது. இன்றைக்கு மின்சார வாரியத்தில் தொழிலாளர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது பல்லாயிரக்கணக்கான காலி பணியிடங்களை நிரப்பிடாமல் வாரிய நிர்வாகமும் தமிழக அரசும் தொடர்ந்து காலதாமதம் செய்து வருகிறது. அனுதினமும் களப்பிரிவில் விபத்துக்கள் என்பது தொடர்ந்து ஏற்பட்டு வருகிறது. ஒரு பக்கம் மின்சார வாரிய தொழிலாளி அங்கங்களை இழந்து பல நாட்களாக ஆண்டுகளாக மருத்துவமனையில் இருக்கின்ற அவல நிலையும் ஏற்பட்டு வருகிறது. மின் ஊழியர் மத்திய அமைப்பு தொடர்ந்து அரசிடமும் வாரியத்திடமும் வலியுறுத்தி அடிமட்ட பதவிகளை நிரப்பட வேண்டும் என்ற கோஷத்தை முன்வைத்துக் கொண்டு வருகிறோம். ஆனாலும் அரசு செவிசாய்க்க மறுத்து வருகிறது ஒருபுறம். இன்னொரு பக்கம் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை புகுத்துகின்ற நடவடிக்கை எடுத்து வருகிறது. ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் என்பதே தனியார் மயத்தினுடைய ஒரு தொடக்கம் என்பதை நாங்கள் கருதுகிறோம். தொழில்நுட்ப வளர்ச்சியில ஸ்மார்ட் மீட்டர் அவசியமான அவசியம். அந்த ஸ்மார்ட் மீட்டரை டோடெக்ஸ் முறையில் அதானி நிறுவனத்துக்கிட்ட கொடுக்காம மாநில அரசே கொள்முதல் செய்து மின்வாரியத்திட்ட கொடுத்துன்னு சொன்னால் மின்வாரிய தொழிலாளர் நாங்களே அந்த மீட்டரை பொருத்துவது, பராமரிப்பது என்ற முறைக்கு செல்வோம். அதே போல அதில் உத்தேசிக்கப்பட்ட கட்டண உயர்வு என்பது அதில் வரக்கூடாது. பொதுமக்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய பாதிப்பு என்ற கணக்கில் எடுத்துக்கொண்டு அரசு நிர்வாகமாக மின்துறை செயல்பட வேண்டும் என்ற முறையில் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை முழுமையாக டோடெக்ஸ் முறையில கைவிட்டு பக்கத்தில் இருக்கிற கேரள மாநிலத்தில் எடுக்கப்பட்ட முடிவான கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் முறையில ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துகின்ற நடவடிக்கை தமிழக அரசு மின்வாரியம் எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியும், அதே போல இன்னைக்கு காலி பணிகளை உடனடியாக நிரப்பட வேண்டும் என்ற விஷயத்தையும் வலியுறுத்தியும் நாங்கள் தொடர்ந்து அரசு கிட்ட வலியுறுத்தி 2 கட்ட இயக்கங்களை நடத்தியிருக்கிறோம். வருகின்ற ஏப்ரல் மாதம் இறுதியில ஒரு பிரமாண்டமான ஒரு போராட்டத்தை நடத்துவதற்காக நாங்கள் திட்டமிட்டு உள்ளோம் என்பதையும் பதிவு செய்ய விரும்புகின்றேன்.